வணக்கம். நான் சென்னையிலேருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக நேற்றைய முன்தினம் சின்னதுரை என்ற மாணவன் தாக்கப்பட்டான் என்ற செய்தியை ஊடகத்தின் மூலியமாக தெரிந்து கொண்டு அது சாதியல் ரீதியான தாக்குதல் என்றபடி அந்த ஊடக செய்தி இருந்ததால் உடனடியாக நேற்று இரவு கிளம்பி இன்றைக்கு வந்து அவங்கள நேரில் அவங்க வீட்டில் சந்தித்தேன். சின்னதுரை என்பவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு ஜாதிய தாக்குதலால் சக மாணவனால் தாக்கப்பட்ட போது நான் நேரடியாக வந்து அவரை சந்தித்து அவருக்கு நிதி உதவியும் நீதி உதவியும் சட்ட ரீதியான பல அணுகுமுறைகளும் அவர்களுக்கு நான் உதவி இருந்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய தாக்குதல்லாம் ஏற்பட்டு அவர் நரம்பெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு திரும்பி அவருடைய பிழைப்பாரான்ற சூழ்நிலாம் இருந்தது. அப்போ அரசினுடைய உதவியோடு அப்போது இப்போதும் இருக்கிற அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை தொடர்பு கொண்டு அவருக்கு நரம்பியல் நிபுணர்கள்லாம் சிகி சிகிச்சை தேவைப்பட்டது. அப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து நிபுணர்கள்லாம் வர வச்சு இங்கே மருத்துவமனையெல்லாம் அரசு உதவியோடு சிறப்பான சிகிச்சையெல்லாம் அளிக்கப்பட்டு, அதேபடி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவரை தாக்கிய மாணவர்களும் சட்ட ரீதியான நடவடிக்கைலாம் எடுக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சூழலில் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வீடு கொடுத்து அவங்களுக்கு வந்து கல்வியில் கல்விக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு உத்தரவாதம்லாம் கொடுத்து நல்ல ஒரு சூழ்நிலைக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவார். ஒரு த பட்டியலின சமூக மக்கத்துலேருந்து ஒரு நல்ல, அதுவும் டுவெல்த்துலலாம் நல்ல மார்க்கு, டென்த்தில் நல்ல மார்க்கு, ஸோ இப்படியே வந்து படித்தார்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் சமூக முன்னேற்றம் வரும்ன்ற மாதிரி அவர் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்தது. அதன் அடிப்படையில் திரும்பி தாக்குதல் ஏற்பட்டிருக்குதுன்றது ஒன்று ஒன்றும் ஒரு சங்கடமாக இருந்ததுனால உடனே நேரடியாக நானும் மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி அவர்களும் மற்ற இங்கே இருக்கிற சக எஸ்சி துறை மாவட்ட தலைவர்கள் பல மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே நெருங்கிய மாவட்டங்கள்லேருந்து எல்லாம் போய் சந்தித்தோம். சந்தித்ததன் பிறகுதான் தெரியுது, ஏதோ இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆப்பில் அவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு மூலியமா இந்த பத்திரிகை வைக்கணும் திருமணத்துக்குன்ற மாதிரி அழைத்திருக்காங்க. அதுக்காக போயிருக்கா போயிருந்ததாகவும் அங்கே வந்து அவங்க வந்து வழிபறி மாதிரி அவர் பாக்கெட்டில் எதனா பணம் இருக்கா, அந்த ஜிபேல எல்லாம் இருக்குதா, ஜிபேல ஏதோ பன்னெண்டு ரூபாய் தான் இருந்திருக்குது. ஸோ அதனால் வந்து இருந்த ஃபோனை வந்து பிடுங்கி சென்றதாக வந்து அவர் அவரே சொன்னார். அந்த வீடியோலாம் நாங்கள் பதிவு செஞ்சோம். அவர் நல்லா டீட்டெயிலாக கேட்டோம், ஏதாவது யாராவது சொல்லி கொடுத்து பேசுறீங்களா, உண்மையாகவே சொல்லுங்கள், உண்மையாகவே இது ஜாதி ரீதியாக தாக்குதலா இல்லை இந்த மாதிரினா இல்லைங்கண்ணா நாங்கள் இந்த மாதிரி தவறுதலாக ஏதோ போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அவர் ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் நிதி உதவி, அதாவது அவருடைய மருத்துவ செலவுக்கு ஏதாவது தேவைப்படுறதுக்காக உதவிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க தங்கச்சி, அவங்க அப்பா இல்லை அவங்க அம்மா கிட்டையும் அவங்க தங்கச்சிக்கிட்டையும் இவருடைய கொஞ்சம் கண்காணிங்க, ஏன்னா வந்து ஏற்கனவே இரண்டு முறை பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு வரணும், அதனால் கண்காணிச்சு அவர் எந்த செயலும் வந்து அடுத்த கட்டமாக வீட்டுக்கு தெரியாமல் எங்கேயும் போகக்கூடாத பார்த்துக்குங்க. அவர்கிட்டயும் அறிவுரை சொன்னேன், நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி தேவையெல்லாம் செய்யக்கூடாது, இதனால குடும்பம் பாதிக்குது, நாளைக்கு வந்து சமூக ரீதியாக உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, அரசுக்கும் வந்து ஒரு தேவையில்லாத கெட்ட பேர் வருது, அதெல்லாம் அவருக்கு நல்லா அறிவுறுத்தல் செஞ்சுட்டு அப்படியே நேராக வந்து திருநெல்வேலி டிசி ஏசி எல்லாரையும் அழைச்சி ஒன்றா ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணாரு. என்ன நடவடிக்கை என்ன நடந்ததுன்னெலாம் அவர்கிட்ட கேட்டோம். அவங்களும் அதே சேம் சப்ஜெக்ட் தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை நான் வந்து ரொம்ப இந்த விஷயத்துல வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப உசிதமாக செயல்பட்டிருக்காங்க. அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த நாலு பேர் எதையும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. செக்யூர் பண்ணி அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டு அவங்களுக்கு பாதுகாப்பும் வீட்டுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு ஒரு கா ஒரு காவல் ஆய்வாளர் ரெண்டு உதவியாளர்களோட ஒரு ஒரு டீமை போட்டு அங்கே அந்த அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வராங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து ஒரு ஜாதிய தாக்குதல் மாதிரி வந்து இதை வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியின் ஆட்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு தலித் மக்களுக்கு எதிரான அரசுன்ற மாதிரி ஒரு நெரட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த சம்பவத்தை உபயோகப்படுத்த நினைக்கிறாங்க சில சாதி ரீதியான எதிர்கட்சிகள், ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்கள். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஊடக செய்தியை நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த இந்த செய்தியை வந்து ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக இல்லாம இது வந்து ஜாதிய அடிப்படையில இந்த சம்பவம் நடக்கலைன்றதை தெரிய வைக்க வேண்டிய கடமை எனக்கு. எப்படி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு பாதிக்கப்படும் போது உண்மையாவே ஜாதி ரீதியான பிரச்சனை, அதை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு எப்படி வலியுறுத்தி அவருக்காக போராடணுமோ அவருக்கு உதவி பண்ணணுமோ அதே முறை அதே அடிப்படையில இன்னைக்கு அது இல்லைன்றதையும் சொல்ல வேண்டிய கடமை ஒரு தலைவர், ஒரு தலைமை பண்புல இருக்கிறவங்களுக்கு வெளிப்படையா சொல்ல வேண்டிய கடமை, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குன்றதை உணர்ந்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை நாங்க வச்சிட்டு இருக்கோம்.
இது.